சீர்காழி அருகே புகழ்பெற்ற நாங்கூர் நாராயண பெருமாள் கோவிலில் நடைபெற்ற 11 பெருமாள்கள் தங்க கருட சேவை உற்சவத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த திருநாங்கூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் 108 வைணவ திவ்ய தேசங்களில் நாங்கூர் நாராயண பெருமாள் உட்பட 11 திவ்ய தேச கோவில்கள் அமைந்துள்ளன. இங்கு கருட சேவை உற்சவம் நேற்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதனையொட்டி கல்யாண ரெங்கநாதர் கோவிலில் இருந்து திருமங்கை ஆழ்வார் புறப்பட்டு 11 திவ்ய தேசங்களுக்கு சென்று கருட சேவைக்கு வருமாறு பெருமாள்களுக்கு அழைப்பு விடுத்தார். அவரது அழைப்பை ஏற்று 11 கோவில்களில் இருந்து பெருமாள்களும் புறப்பட்டு நாங்கூர் மணிமாட கோயிலில் எழுந்தருளினர். அவர்களை திருமங்கையாழ்வார் வரவேற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் 11 பெருமாள்களும் கோவில் மண்டபத்தில் எழுந்தருள சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. தொடர்ந்து அங்கு 11 பெருமாள்களும் ஒருவர் பின் ஒருவராக தங்க கருட வாகனத்தில் எழுந்தருளினர். அவர்களுக்கு திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்யும் நிகழ்வு நடைபெற்று தங்க கருட சேவை உற்சவம் நடைபெற்றது. இதேபோல மதுரை மீனாட்சியம்மன் கோவில் தை மாத தெப்ப திருவிழா கொடியேற்றத்துடன் நேற்று தொடங்கியது. அப்போது அங்கு எழுந்தருளிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சுவாமிகளுக்கு சிறப்பு பூஜை செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தை தெப்ப திருவிழா பிப்ரவரி 11ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது.